அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற காணொளி புலிப்பாணி முனிவரனுடைய பாடல்களில் ஒரு உதாரணம். புலிப்பாணி முனிவர் முந்நூறு பாடல்களை கொடுத்துருக்காரு. எல்லா பாடல்களிலுமே அருமையான கருத்துக்கள் பொதிஞ்சு இருக்கு. இந்த பாடலானது எண்பத்தி எட்டாவது பாடல். பாருங்க, இந்த பாடலில் சூரியனையும் சுக்கிரனையும் வச்சு பாடியிருக்கிறார். அந்த பாட்டை முதல்ல படிச்சிடலாங்க. சொல்லப்பா சுடர்வெள்ளி எட்டில் நிற்க சுகமான கட்டில் மெத்தை மாடக்கூடம், அல்லப்பா அகம்பொருளும் நிலமும் கிட்டும் அரண்மனையில் சேவகமும் செய்வான் காளை, தள்ளப்பா தரைப்பொருளும் நிலமும் எல்லாம் தந்த சுக்கிரன் வாங்கிடுவான் பின்னால் கேடு, வல்லப்பா போகருட கடாட்சத்தாலே வளமான புலிப்பாணி பாடினேனே. எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் என்ன பலன் அப்படின்னு இந்த பாடலில் சொல்லுது. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சூரியனும் சுக்கிரனும் இணைந்து லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நமக்கு சொல்லுதுங்க. பாருங்க, இங்கே கீழே கொடுத்துருக்கு. சொல்லப்பா சுடர்வில்லி எட்டில் நிற்க, சுடர் கதிரவன், வெள்ளி சுக்கிரன் எட்டில் நிற்க, சுடரும் வெள்ளியும் எட்டில் நிற்கும்போது என்ன கிடைக்குமா அந்த ஜாதகருக்கு? சுகமான கட்டில் மெத்தை மாடக்கூடம், சுகம் கிடைக்கும். கட்டில் மெத்தை சுகம் கிடைக்கும். மாடக்கூடம் அதாவது நல்ல வீடு, மனை, தோட்டம் இதெல்லாம் அமையும் அப்படின்னு சொல்கிறார். சுகம் இருக்குது அப்படின்னாவே எல்லா நலன்களும் இருக்குது, எல்லா செல்வங்களும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆக சொல்லப்பா சுடர்வில்லி எட்டில் நிற்க சுகமான கட்டில் மெத்தை மாடக்கூடம், அல்லப்பா அகம் பொருளும் நிலமும் கிட்டும். வேற என்ன வரும் பாருங்க, அகம் பொருளும், அகம் வீடு, பொருளும் பொருள் சேரும், நிலம் கிட்டும், எல்லாம் கிட்டும். அரண்மனையில் சேவகமும் செய்வான் காலை. அரண்மனை சேவகம் அப்படிங்கிறது இப்போ இந்த காலத்தில் அரசு வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அரண்மனையில் சேவகமும் செய்வான் காலை.
இதெல்லாம் கிடைக்கும். சுழற்வில்லி எட்டில் இருக்கும்போது சுகமான கட்டில் மெத்தை கிடைக்கும், மாட கூடம் கிடைக்கும், அகம் பொருளும் கிடைக்கும், நிலம் கிட்டும், அரண்மனையில் வேலம் கிட்டும், அதாவது அரசு வேலையும் கிட்டும். தள்ளப்பா தரை பொருளும் நிலமும் எல்லாம், அந்த தந்த பொருள் நிலமும் எல்லாமே தந்த சுக்கிரன் வாங்கிடுவான் பின்னால். அவனுடைய தசை முடியும் போது, சுக்கிர தசை தான் அதெல்லாம் கிடைக்கும். அந்த சுக்கிர தசை முடியும் போது எவ்வளவு நிலம் கொடுத்தானோ, எவ்வளவு மாடக்கூடம் கொடுத்தானோ, எவ்வளவு பொருள் கொடுத்தானோ அத்தனையும் வாங்கிடுவான். தந்த சுக்கிரன் வாங்கிடுவான் பின்னால். ஏன் கேடுனால. வல்லப்பா போகரோட கடாட்சத்தாலே, அந்த போகர் முனிவருடைய அருளாலே வளமான புலிப்பாணி பாடினேனே, புலிப்பாணி முனிவர் நான் நான் பாடுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். பாருங்கள், அருமையான ஒரு பாடல், ஈஸியாக மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு பாடல். சொல்லப்பா சுடர்வில்லி எட்டில் நிற்க சுகமான கட்டில் மெத்தை மாடகூடம், அல்லப்பா அகம்பொருளும் நிலமும் கிட்டும் அரண்மனையில் சேவகமும் செய்வான் காலை. தள்ளப்பா தரைபொருளும் நிலமும் எல்லாம் தந்த சுக்கிரன் வாங்கிடுவான் பின்னால் கேடு. வல்லப்பா போகரோட கடாட்சத்தாலே வளமான புலிப்பாணி பாடினேனே. பாருங்கள், இந்த நம்ம உதாரணத்தை இதை கொடுத்துருக்குறோம். இந்த எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, சூரியனும் சுக்கிரனும் இதுதான் ராசி கட்டம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். நீ மேச லக்னம் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, சூரியனும் அஞ்சாம் இடத்து அதிபதி சூரியனும் ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் ரெண்டும் சேர்ந்து எட்டில் இருந்தால் இந்த பலன்கள்லாம் நடக்கும். ரிஷப லக்னம் இருந்தாலும் சூரியனும் சுக்கிரனும் இருந்து எட்டில் இருந்தால், ரிஷப லக்னத்துக்கு எட்டு இந்த வீடு தனுசு வீடு, அங்கே இருந்தால் மேற்கண்ட பலன் நடக்கும். மிதுன லக்னமாக இருந்தால் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இங்கே இருந்தால் அந்த பலன் நடக்கும். கடகலக்கணமாக இருந்தால் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து கும்பத்தில் இருந்தால் அந்த பலன். சிம்ம லக்னமாக இருந்தால் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மீனத்தில் இருந்துச்சுன்னா மேற்கண்ட பலன். கன்னி லக்னமாக இருந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மேசத்தில் இருந்தால் மேற்கண்ட பலன். துலாம் லக்னமாக இருந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து ரிஷபத்தில் இருக்கும்போது மேற்கண்ட பலன். விருச்சக லக்னமாக இருந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மிதுனத்தில் இருந்ததுன்னா மேற்கண்ட பலன். தனுசு லக்னமாக இருந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து கடகத்தில் இருந்ததுன்னா மேற்கண்ட பலன் தான். மகர லக்னமாக இருந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து சிம்மத்தில் இருந்தால் மேற்கண்ட பலன்.
கும்பலக்னமாக இருந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து கன்னியில் இருந்தாங்கன்னா மேற்கண்ட பலன். மீன லக்னமாக இருந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து துலாம் லக்னத்தில், துலாம் இந்த ராசியில் இங்கே இருந்ததுன்னா துலாமில் மேற்கண்ட பலன் நடக்கும். ஆக இந்த அருமையான பாடல் உங்கள் ஜாதகத்தோடு ஒத்து வருகிறதா அப்படின்னு பார்த்துக்குங்க. மறுபடியும் பாடலை இன்னொரு டைம் சொல்கிறேங்க, பாருங்கள் அப்படியே. ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரிய பாடல். சொல்லப்பா சுடர்வெள்ளி எட்டில் நிற்க சுகமான கட்டில் மெத்தை மாடக்கூடம், அல்லப்பா அகம்பொருளும் நிலமும் கிட்டும் அரண்மனையில் சேவகமும் செய்வான் காலை. இந்த நாலு வரி தான் முக்கியமானது. தல்லப்பா தரைபொருளும் நிலமும் எல்லாம் தந்த சுக்கிரன் வாங்கிடுவான் பின்னால் கேடு, வல்லப்பா போகருட கடாட்சத்தாலே வளமான புலிப்பாணி பாடினேனே. மீண்டும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.